கோவை மாவட்ட பேக்கரி உரிமையாளர்கள் சங்க ஆலோசனை கூட்டம். மாவட்ட உணவு பாதுகாப்பு துறை அலுவலர் மருத்துவர் அனுராதா பங்கேற்று உணவு பாதுகாப்பு சட்டம் மற்றும் விதிமுறைகளை பின்பற்ற வலியுறுத்தல். கோவையில் உணவு பாதுகாப்பு சட்டம் மற்றும் விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் டாடாபாத் பகுதியில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் சங்க கூட்டரங்கில் நடைபெற்றது. பேக்கரியில் தயாரித்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிப்பது, விநியோகிப்பது, கழிவுகளை சுத்தமாக அப்புறப்படுத்துவது, உணவு பாதுகாப்பு சட்டம் 2006இல் உள்ள விதிகள் மற்றும் அதனை பின்பற்றுவது குறித்து நடைபெற்ற இதில் கோவையில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அரோமா ஆர் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் செயலாளர் பாலன், பொருளாளர் அவினாசியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட நியமன அலுவலர் உணவு பாதுகாப்பு துறை மருத்துவர் டி அனுராதா கலந்து கொண்டு பேக்கரியில் தயாரித்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக தயாரிப்பது, விநியோகிப்பது, கழிவுகளை சுத்தமாக அப்புறப்படுத்துவது, உணவு பாதுகாப்பு சட்டம் 2006இல் உள்ள விதிகள் மற்றும் அதனை பின்பற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். அதேபோல பேக்கரி உரிமையாளர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார். கூட்டத்தில் உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் தங்கவேல், முருகேசன் மற்றும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் Ragam bakery Selvaraj, caramel bakery Karthikeyan, Vignesh bakery Nagaraj, Prasanna Lakshmi Rangasamy, food garden Senthil மற்றும் விஜயலட்சுமி விஜயவேலு, செந்தில் நடராஜன் மற்றும் ஜெயக்குமார், அனீஸ், சக்திவேல், சுஜித் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் நல சங்கம் துடன் உணவு பாதுகாப்புத்துறையும் இணைந்து FSSI பற்றி, அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் 2006 விதிகள் விதிமுறைகள் 2011 பற்றிய லேட்டஸ்ட், அதாவது 2011இல் வந்து விதிமுறைகள் அமலாக்கப்பட்டாலும் அப்பப்போ வந்து 2018, 2020 இதிலெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே வந்து இந்த பேக்கரி உரிமையாளர்களுக்கு உற்பத்தியும் வச்சுருக்கிறாங்க, ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்க இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமான பொருட்களை வாங்கி தரமான உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஏன்னா இப்போ பேக்கரி இல்லாத ஒரு ஊரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதே வந்து கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு தரத்துக்கும் மற்றும் அதோட சுவைக்கும் வந்து பேர் போனது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த வகையில் இன்னைக்கு.